ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிறைய யூஸ்ஃபுல்லான tips and tricks எல்லாம் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீட்டில் நிறைய பூச்சிகள் எல்லாம் வந்து வரும், ஜன்னல் ஓரத்துல எல்லாம் நிறைய வரும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சமாக நான் பேக்கிங் சோடா வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு நாலஞ்சு கிராம்பு வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக கம்ஃபோர்ட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துக்கிறதுனால நம்ம ரூமும் ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூச்சிகளும் வராது. எனக்கு கிச்சன் ரூமில் தான் நிறைய வரும். அந்த இடத்துல வந்து ஜன்னல் ஓரமாக இப்படி நான் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா பூச்சிகள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆம்லேட் எல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த முட்டையை ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றும் போது தெரியாமல் அந்த தொல்லியும் வந்துட்டு விழுந்துடும். நம்ம வெறுமனே வந்து நம்ம கையால் அதை எடுக்கும்போது அவ்வளோ ஈஸியாக வரவே வராது. அதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியை வந்து நம்ம அந்த விரல்களால் தண்ணியில் லைட்டாக வந்து நனைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த தொல்லி எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பீரோவில் நம்ம ரொம்ப நாளாக துணியை வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி டைமில் நான் இந்த மாதிரி டிப்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு தின்னான கிளாத் வந்து எடுத்துக்கிறேன். அதில் இந்த ஊதுபத்தியை நல்லா வந்து உடச்சி அதில் வந்து போட்டுக்குவேன். இப்போது இந்த துணியை நல்லா மடிச்சுக்கலாம். இப்போது இதை நம்ம பீரோவில் நம்ம துணிக்கு அடியில் வந்து இப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பீரோ ஃபுல்லாக நல்லா வாசனையாக வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம அப்போ தான் வாஷ் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி டைமில் ஏதாவது பவுடர் வந்து அரைக்கணும் அப்படின்னா அந்த ஜாரில் வந்து லைட்டாக வந்து ஈரமாக இருக்கும், தண்ணி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம என்ன தான் தொடச்சி எடுத்தாலுமே அந்த பிளேட்லேயும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்க தான் செய்யும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மிக்சி ஜாரோட மூடி போட்டுட்டு லைட்டாக மிக்சியில் வச்சு ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்திங்கன்னா போதும். விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த தண்ணியெல்லாம் மறுபடியும் வெளியில் வந்து இருக்கும். மறுபடியும் நம்ம தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த மிக்சியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிரும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
எனக்கு இந்த கேஸ் ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த சுவிட்ச் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த ஆயிலெல்லாம் ரொம்பவே வந்து படிஞ்சிருக்கும். அதுக்கு மேலேயே நிறைய தூசியும் வந்து படிஞ்சிருக்கும். இது க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம ஈரமாக வந்து எதையும் தொட்டு கழுவ முடியாது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கோல்கேட் பேஸ்ட் தான் வந்து எடுத்திருக்கேன். அதை ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக லைட்டாக ப்ரெஷ் வச்சு நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணி விடுங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஆயிலு, அந்த தூசு எல்லாமே வந்துட்டு நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி கிளாத்து, ட்ரை கிளாத்து தான் இது. நம்ம தண்ணியிலலாம் நனைச்சி எடுக்க கிடையாது. சுவிட்ச் பாக்ஸில் நம்ம கை வைக்கும்போது பார்த்து தான் வைக்கணும். இது ட்ரை கிளாத் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வச்சே நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக நீட்டாக வந்துட்டு க்ளீன் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இந்த சுவிட்ச் போர்டு வந்து க்ளீன் ஆயிருச்சு. நம்ம எந்த ஒரு தண்ணி எதுவுமே வந்து யூஸ் பண்ண கிடையாது. ஜஸ்ட்டு பேஸ்ட்டு மட்டும் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த கம்ப்யூட்டரில் இருக்கிற இந்த கீபோர்ட்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தூசு வந்து படிஞ்சிருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உள்ளே வந்து தூசு படிகிற வந்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அடிக்கடி வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா அதில் நிறைய டஸ்ட் வந்து படிஞ்சிரும். இந்த மாதிரி ப்ரெஷ் இல்லைன்னா நம்ம டூத் ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பெரிய ஸ்பூனாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது இது கூட துணி காய போடக்கூடிய கிளிப் வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த கிளிப் மேலே இந்த ஸ்பூனை இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ஷெல்லோ டேப் மூலமாக டைட்டாக வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக வந்து சுற்றணும் அப்படின்னா தான் நமக்கு அந்த ஸ்பூன் வந்துட்டு கலண்டு வரவே வராது. அந்த மாதிரி நல்லா டைட்டாக சுற்றி எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி நம்ம ரெண்டு சைடும் வந்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா டைட்டாக ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நான் ஸ்பூன் வச்சு நல்லா டைட்டாக ஒட்டி எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குக்கிங் டைமில் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பொட்டேட்டோ எக்கெல்லாம் வந்து பாயில் பண்ணி வச்சுருப்போம். அது தண்ணியிலேருந்து அப்படியே எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே சுலபம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு டூல் யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்து பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.